ChennaiFilesMudhalPakkam. ஆமாம், சென்னையில் நடக்கக்கூடிய அத்தனை அக்குப்போரு, அக்கிரமங்கள், அடாவடிகள் எல்லாம் நிறைய பக்கங்களாக இருந்தாலும் அதில் முதல் பக்கத்தை மட்டும் எடுத்திருக்கிறார். யார்? ப்ரொடக்ஷன் வந்து சின்னத்தம்பி ப்ரொடக்ஷன் சார்பாக மாதேஸ்வரன், மகேஸ்வரன், இயக்குனர் வந்து அனீஷ் அஷ்ரப். கதை என்னங்க? அதாவது சென்னையில் ஒரு தொடர்கொலைகள், வழக்கமான கதையில் தொடர்கொலைகள். இது சைக்கோவா இல்லை பழிவாங்குதலா வேறு ஏதோ ஒரு காமன் பிரச்சனைக்காகயா என்பது கவனத்தை, காவலர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கா அப்படிங்கிற மாதிரி அந்த கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டுபிடிப்பதற்கு ரொம்ப தடுமாறுறாங்க. அதில் நம்ம வெற்றி வழக்கமாக ஹீரோவுக்காக என்ன பண்ணுவாங்க, வேலை இல்லாத வேலையில் இல்லாத ஒரு பர்சனு அல்லது வேலை இன்னும் சஸ்பென்ஷனில் இருக்கிறவர், இதை வச்சு ஹீரோயிஸ்டுக்காக பண்ணுறது தான் போட்டுடலாம். ஆனாலும் அவர் வந்து போலீஸ் துறைக்கு எல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு புத்திசாலி பையன், புத்திசாலி மனிதர், அது ஒரு ஒரு பெரிய இலக்கியவாதி, அவருடைய புள்ள, கிரைம் நாவலிஸ்டோடைய புள்ள வருகிறார். அவர் அவங்க அப்பாவோட மனநிலையிலிருந்து அந்த கிரைம் த்ரில்லர் அதெல்லாம் பார்க்குறப்போ அது என்னென்ன இருக்கும் என்பதை அனுமானித்து சொல்லக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறார். ஆமாம், பல படங்கள்ல அந்த மாதிரி இருந்திருக்காங்க. சந்தானமோ அவர் நம்ம இவர் பண்ணும்பொழுது கூட விஷால் பண்ணும்போது விஷால் பண்ணுவார். அது மாதிரி இன்னொரு படத்தில் கூட அது பண்ணியிருக்காங்க. நம்ம அது அது போல் வந்து போலீஸ்காரரால் முடியவில்லை அல்லது அவருக்கு ஆலோசனை சொல்வதற்கு கூட இருந்து செய்வது மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும் எப்பொழுதுமே. இன்ஃபார்மர் சொல்லுவாங்க அல்லது அட்வைசர் இதோ மாதிரி வச்சுக்குவாங்க. அப்படி ஒரு, ஏன்னா காவல்துறையிலே ஒரு பணம் கொடுப்பாங்க, சீக்ரெட் ஃபண்டுன்னு, அந்த ஃபண்டை செலவு பண்ணுவாங்க அல்லது இது இவரே செஞ்சுக்குவார். அப்படி ஒரு சூழலில் பார்க்கிறார். இந்த கொலைக்கு காரணம் என்ன என்பது அனுமானி சொல்றார். ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அப்பாயின்ட் பண்ணிக்கிறாரு தானே, ரெண்டாவது ரோட்டில் அடிபட்டு செத்துருக்கான், இவனுக்கு அடிபட்டு செத்துட்டான், இல்லை இல்லை அடிபட்டா அந்த முந்தி போய் விழுவாங்க அல்லது அடித்தால் பிந்தி சாய்வார்கள், யார் எப்படி என்று அவர் கண்டுபிடிச்சு சொல்லிடுறார். அவர் மனைவியை ஆலோசிச்சு கொண்டுட்டு தான் சொல்றாரு. எப்போ நல்லா நீ சொன்னது போறாம சொல்றானப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட வைத்துக் கொள்கிறார். அவர் கொஞ்சம் சில அட்வான்டேஜஸ் எடுத்துக்கிறார். கொஞ்சம் எரிச்சல் வர மாதிரி இருந்தாலும் தேவை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியே வெற்றி அவர் தான் அதோடைய ஹீரோவாக செய்கிறார். இப்படியே செய்து கொண்டிருக்கும் போது அதை ட்ரேஸ் பண்ணணும், கிட்ட போகிறப்போ காணா போயிடுறது. இப்படியே செய்து கொண்டு பார்த்து ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க. இப்போ படம் ஆஹா பிடிச்சாச்சு, இன்னார் தான் பிடிச்சாச்சு, அடிச்சாச்சு, கொண்டாச்சுன்னு நினைக்கிறப்போ இன்னொரு கதையை அதுக்கப்புறம் தொடங்குறாங்க. எப்போ இன்ட்ரோலாம் முடிஞ்சு பண்ணுறாங்க. எப்படி என்றால் அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கிறார், ஏதோ ஒருத்தர் நுழைக்க முடியாமல் நுழைச்சிருக்காங்க. ஆனாலும் அது தேவை.
அந்த ப்ளஸ் டூ படிச்சுட்டு நீட் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்காக, அது பின்னணி பெண் கூட வச்சுக்கலாம், எழுதுறதுக்காக ஒரு பொண்ணு வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கிறப்போ அந்த பசங்க எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, கோச்சிங் கிளாஸை வந்து வேணான்னு சொல்ல வராங்களா அல்லது அதனால் ஏற்பட்ட பின் விளைவுகளில் பத்து விளைவுகளை இது ஒரு விளைவு அப்படி காட்டுறதுக்கு வந்தாங்களான்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் கதைக்கு ஒட்டி போகிற அளவுக்கு ரெண்டாம் பாகம் மாதிரி போகுது. படத்துக்குள்ளேயே ரெண்டாம் பாகம் போனால் கூட அது பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அந்த இளம் பெண்கள், இன்னும் சொல்ல போனால் அந்த ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைகள், அவங்க கூட இருக்கக்கூடிய விஐபி சுட்டு பிள்ளைகள்னால என்னென்ன மாதிரி பாடுபடுத்துகிறாங்களோ அப்படிங்கிறத சொல்வதற்காக சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் ஒரு கருத்து என்ற வகையில் குற்றங்கள் நடைபெறுவதற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அவர் காவல்துறையிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை மாதிரி இதை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இது வந்து இப்பொழுது ஏற்புடையதான். அங்கொன்று இங்கொன்று நடக்கக்கூடிய கதை என்றால் எல்லா கதையும் வழக்கமான கதையை தூக்கி போட முடியாது. அதுபோல் இந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்டான கதையை டிஃப்ரெண்டான பிளேஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எல்லாரும் பார்க்கலாம். ஒன்று விரசமோ ஒரு ஆபாசமோ இல்லாமல் உடனே பாட்டு அப்படி போயிடுவாங்களே, பாட்டு அது மாதிரி சில கிளப் டான்ஸு அது மாதிரி போகாமல் ஒரு விரசம் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இது வளரும் பிள்ளைகள், வளர்ந்த மனிதர்கள், பெற்றோர்கள், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.